மன இச்சை விட்டு விலக வேண்டும், என்ன செய்ய வேண்டும்?
அதாவது மனிதன் வந்து கெடுவதற்கு மனோ இச்சை காரணமாக இருக்கிறது. அதிலிருந்து விடுபட நம்ம என்ன செய்ய வேண்டும், இதுதான் கேள்வி. மனோ இச்சைக்கு எதிராக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை தவறான வழியில் செலுத்துவதற்காக மனோ இச்சை என்ற ஒரு அம்சத்தை மட்டும் தரவில்லை. சிந்தித்து உணரக்கூடிய பகுத்தறிவு என்கிற அறிவையும் அல்லாஹ் சேர்த்து தந்திருக்கிறான். ஆசையை தந்திருப்பதோட அறிவையும் சேர்த்து அல்லாஹ் தந்திருக்கிறான். இப்ப அந்த அறிவை கொண்டு அறிவுக்கு கட்டுப்பட்டு அறிவுக்கு கீழே அந்த ஆசை அடங்கக்கூடிய வகையில நடப்பதன் மூலமாக மனோ இச்சையை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். உதாரணமாக ஒரு தீய பழக்கம், புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல், இது போன்ற தீய பழக்கம் உள்ளவர்களிடத்திலே கேட்டால் இது நல்லதா, இது செய்யலாமா என்று கேட்டால் தவறு என்று சொல்வார்கள். அப்ப அவங்க அறிவு கரெக்டா சொல்லிருது. அவங்களோட அறிவு வந்து இந்த செயல் தவறுதான் என்று சொல்லி விடுகிறது. ஆனாலும் ஏப்பா செய்யற, விட முடியல என்று சொல்லும் பொழுது ஆசை வந்து அறிவை மிகைக்கிறது. அப்ப உன்னோட அறிவை கொண்டு எது சரி என்று படுகிறதோ அதைத்தான் நான் ஏற்றுக்கொள்வேன், அறிவுக்கு எதிராக ஆசை வறுமையானால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்ற ஒரு நிலையில் நம்முடைய மனதை என்ன செய்யணும், பக்குவப்படுத்தணும். தப்புன்னு படு நமக்கே படுதல, நம்முடைய மனசாட்சிக்கே படுதல, அப்ப நம்ம அதை வந்து ஏற்றுக்கொள்ளணுமே தவிர நம்மை தவறான வழியில் செலுத்துவதற்கு தப்பு என்று சொல்லிக் கொண்ட தப்பா இருந்தாலும் நீ செய்யி, திருடலாமா தப்பு தான் இருந்தாலும் நீ திருடு, கொள்ளையடிக்கலாமா தப்பு தான் இருந்தாலும் நீ கொள்ளையடி. இப்படித்தான் இந்த ஆசைகள் எல்லாமே நம்மளை வந்து தவறான காரியத்தின் பக்கமே கொண்டு போகும். சில நேரத்துல சரியானதன் பக்கம் கொண்டு போகும். நம்ம வீட்டுல சாப்பாடு இருக்கு, பிரியாணி இருக்கிறது, சாப்பிடணும்னு ஆசை வரும். இதில் அறிவுல கேட்கிறோம், இது சாப்பிடலாமான்னு. நம்ம சாப்பாடு சாப்பிட்டா என்ன பிரச்சனை இல்லை. அறிவும் சரி என்று சொல்லி ஆசையும் சரி என்று சொன்னால் அதை நீங்க கேளுங்க. அறிவு தவறு என்று சொல்லி ஆசை வந்து அதை சரி என்று உங்களுக்கு தூண்டுமையானால் அப்ப நம்மள ராங்கா போயிட்டு இருக்கிறோம் என்று சுய கட்டுப்பாடு. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா அந்த செல்ஃப் கண்ட்ரோல் வாங்க இல்லையா, சுய கட்டுப்பாடு ஒருவர்கிட்ட இருக்குமையானால் இந்த ஆசையை வென்று விடலாம். அடுத்து வந்து முஸ்லீம், இது பொதுவாக உள்ள விஷயம், இது முஸ்லீம் முஸ்லீம்கள் இல்லைங்கிற பிரச்சனையில சொல்றது இல்ல. எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் இந்த அளவுகோலை அடிப்படையாக வைத்தானேயானால் அவனால் வந்து ஆசையை கீழே போட்டுட்டு அறிவை மேலதுக்கி உட்கார வைக்க முடியும்.
முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கூடுதலாக இன்னொரு ஆயுதம் இருக்கிறது. என்ன ஆயுதம்? இறைவன் இருக்கிறான், நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான், கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். இந்த மாதிரி ஒரு தவறு என்று படுவதை நம்ம செஞ்சா அவன் நம்மளை தண்டிப்பான். இந்த உலகத்துக்கு பிறகு இன்னொரு வாழ்க்கை, மறுமைங்கிற ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையில இதெல்லாம் வந்து ரெக்கார்டு செய்யப்பட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்துல கேள்வி கேட்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கை, இது தக்வா என்று சொல்லக்கூடியது. தக்வா என்று சொல்லக்கூடிய இறையச்சம் என்பதை வந்து நம்ம உள்ளத்துல ஏத்தி கொண்டோம்னு சொன்னா மற்றவங்களோட ஈஸியா தட்டிட்டு போயிடலாம். மற்றவர்கள் வந்து இந்த அறிவு ஆசைங்கிற போராட்டத்துக்கு மத்தியில தோத்துருவாங்க. இதையெல்லாம் மிஞ்சி இப்ப என்னன்னு கேட்டா, நீங்க புகை பிடித்தது கெட்டது, குடிக்கணும்னு உங்க ஆசை சொல்லுது, குடிச்சிடுறீங்க. குடிச்சா என்ன என்ன நடக்கும்? யாரும் உங்களை ஒண்ணும் பண்ண இயலாது. குடிக்கிறது தப்புன்னு சொல்ல முடியுமே தவிர அதனால என்ன, ஏதாவது ஒரு பயம் இருந்தா தானே ஒருத்தன் ஒழுங்கா வந்து ஏதாவது செய்வான். குடிச்சீன்னா உனக்கு பயங்கரமான தண்டனை இருக்குது, குடிச்சீன்னா உன் நரகத்துல போட்டுருவேன், இந்த மாதிரியான ஒரு அச்சுறுத்தல் இருக்கிற காரணத்தினால நம்ம ஒரு சின்ன ஒரு சுகமா இருக்கிற காரணத்துக்காக நம்ம இதை செய்யறோமே, பெரிய சுகத்தை எல்லாம் இழந்துட வேண்டி வருமே, பெரிய கஷ்டத்தை எல்லாம் நம்ம வந்து சுமக்க வேண்டி வருமே அப்படின்னு நினைத்தால் அது கஷ்டமில்லாத ஒரு இன்பம். உதாரணமா புகைப்பிடித்தல விட்டுருங்க, ஒரு விபச்சாரம் செய்யறான், அதுல வந்து அவனுக்கு சந்தோஷமா சுகமா இருக்கிறது. இதை போய் தப்புன்னு அறிவு சொன்னா கூட, இதை செஞ்சா எனக்கு என்ன கேடு, நான் செத்து போயிருவானா, எனக்கு என்ன ஏற்பட்டுறேன் அப்படின்னு நினைத்து கொண்டு செய்யறான் பாருங்க. இந்த மாதிரி தீமைகளுக்கெல்லாம் அவனுக்கு மேல ஒரு சக்தி இருக்கிறான் என்று நினைத்தால் மாத்திரம்தான் அவனால் வந்து அதை வெல்ல முடியும். அதனால இறையச்சத்தை நீங்கள் என்ன செய்யணும், வளர்த்துக் கொள்ளணும். நமக்கு முன்னாடி இறைவன் இருக்கிற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இல்லையா, அன் தாபுதல்லாஹ் கன்னக தராஹு, நீ அவனை பார்க்கிறது மாதிரி அல்லாஹ் தொழுகையில வணங்கும் பொழுது, இன்ன பிற வணக்கங்களை செய்யும் பொழுது நம்மள அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். நீ அவனை பார்க்க ஃபைல்லம் தக்குன் தராஹு ஃபஇன்னஹு யராக்க, நீ அவனை பார்க்காட்டா கூட அவன் உன்னை பார்த்துட்டு இருக்கான்ல, அதை விளங்கிட்டான்னா பயம் வந்துடும். நம்ம அல்லாஹ் பார்த்தாதானே பயம் வரும். நம்ம அல்லாஹ் பார்க்காட்டா கூட நம்மள அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிற ஒரு உணர்வு உள்ளத்துல ஆழமாக பதிந்து கொண்டிருக்குமையானால் அப்ப இந்த இரையச்சம் நமக்கு அதிகமாகிவிடும். அதன் மூலமாகத்தான் ஆசையை வெல்ல முடியும்.